Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சின்ன குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க அம்மா. ஸோ நான் வந்து இந்த சைடு சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி சட்னி வச்சுட்டேன். ஸோ சிம்பிளான வேலை பார்த்துட்டோம் அப்படின்னா மற்ற க்ளீனிங் ஒர்க்கில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு வேலைலாம் முடிச்சுட்டு பார்த்தா தலைப்பறைக்கு முதல் நாள் வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சு. ஏன்னே தெரில. ஸோ திடீர்னு ஃபீவர் வந்துருச்சு. நான் ஹாஸ்பிட்டல் அதோட கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போனால் அங்கே 2-3 குழந்தைங்களும் வாமிட்டிங் ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தாங்க. ஸோ நான் போனப்போ வந்து ஒரு 1:40 இருக்கும், டாக்டர் போடல. ஸோ வெயிட் பண்ணி காமிச்சிட்டு அதோட மாமி வீட்டுக்கு வந்தோம். ஸோ வந்தால் அங்கே வந்து அஜ்ரா வந்து மெஹந்தி வச்சுக்கிட்டு இருந்துச்சு, என் மச்சி வச்சு விட்டுட்டு இருந்துச்சு. அவளை ரியாட்ட கேட்டேன், நீ வைக்கிறியா அப்படின்னு. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் டயர்டாகி தூங்கிட்டாள். ஸோ அடுத்து இது வந்து தலைப்புற அன்னைக்கு. ஸோ மாமி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து அவட என் மச்சி பசிக்குதுன்னு சொன்னான். ஸோ அவளுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ வாங்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து சாக்கோபார் இது 10 ருபீஸ். ஸோ வர்ற வழியில் ஒரு ஃப்ரெண்டை பார்த்தோம். பார்த்தா அவங்க போட்டிருந்த ஃபர்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ திராவியாக்கு வருவியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே மச்சியோடு நடந்தாச்சு. Thank you so much for வாட்சிங்.